திருச்சிற்றம்பலம்.
ஏயர்கோன் கலிக்காமர் நாயனார் புராணம். ஏயர்கோன் கலிக்காமர் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். சோழ நாட்டில் காவிரியின் வடகரையில் அமைந்தது திருப்பெருமங்கலம் என்னும் ஊர். அங்குள்ள அரசருக்கு சேனாபதி தொழில் பூண்ட குடியில் பிறந்தவர்தான் கலிக்காமர் என்னும் போர் வீரராக இருந்தார். அவர் சிவனிடத்தில் அதிக பற்றும் சிவன் அடியார்களிடத்தில் மிகுந்த பக்தியும் கொண்டிருந்தார். நந்தனாருக்கு நந்தியம்பெருமான் விளக்கிய திருப்பூன்கூருக்கு பல திருப்பணிகள் செய்துள்ளார். சிவபெருமானை பரவையாரின் வீட்டிற்கு தூதுவராக அனுப்பினார் சுந்தரர் என்பதை கேள்விப்பட்ட ஏயர்கோன் கலிக்காமர் சுந்தரர் மீது எல்லை இல்லாத சினம் கொண்டிருந்தார். இறைவனாகிய நாயகனை அடிமையாகிய சுந்தரர் ஒரு பணியை செய்க என்று ஏவுவது மன்னிக்க முடியாத பெரும் குற்றம். எனவே இக்குற்றத்தை செய்தமையால் சுந்தரர் பெருமானை மன்னிக்க முடியாது என்று மிகுந்த சினம் கொண்டு ஒரு முடிவுடன் வாழ்ந்து வந்தார் ஏயர்கோன் கலிக்காமர். இறை அருளால் ஏயர்கோன் கலிக்காமருக்கு தீராத வயிற்று வலி உண்டாயிற்று. எனவே அவர் மிகவும் துடித்தார். இரவில் கலிக்காமரது கனவில் தோன்றிய சிவபெருமான் ஆரூராகிய சுந்தரமூர்த்தி வந்தால் ஒழிய இந்த நோயை தீர்க்க முடியாது, ஆதலால் சுந்தரமூர்த்தி வந்தால்தான் இந்த நோய் தீரும் என்று சுந்தரர் மேல் உள்ள கோபம் தணியும் பொருட்டு அந்த தீராத வயிற்று வலியை கலிக்காமருக்கு தோற்றுவித்தார் இறைவன்.
ஆனால் கலிக்காமரோ, ஐயனே, பல தலைமுறையாக நீ ஆண்டான், நாங்கள் அடிமைகள் என்று கருதி பக்தி பூண்டு ஒழுகும் எனக்கு இந்த வலியை கேவலம் நேற்று வந்து உன்னாலே ஆட்கொள்ளப்பட்ட சுந்தரன்தான் தீர்ப்பான் என்றால் எனக்கு இந்த வயிற்று வலி நீங்க வேண்டாம் என்று கூறி மறுத்துவிட்டார். ஆனால் இறைவனோ சுந்தரரை கலிக்காமர் வீட்டுக்கு செல்லுமாறு பணித்தான். நடந்தது எதையுமே அறியாத சுந்தரர் தன்னுடைய பரிவாரங்களோடு கலிக்காமர் வீட்டிற்கு சென்றார். இவர் வருவதை அறிந்த கலிக்காமர் உடைவாளால் தன்னுடைய வயிற்றை கிழித்து கொண்டு உயிர் நீத்தார். இறந்த கணவனை உள்ளே மறைத்து வைத்து மனைவியார் சுந்தரருக்கு வேண்டிய உபச்சாரங்கள் செய்து வரவேற்றார். நடந்ததை அறிந்த சுந்தரர் இக்கொடுமைக்கு தானே காரணம் என நினைத்து உடைவாளால் தன்னுடைய வயிற்றை கிழிக்கத் தொடங்கினார். இறைவன் அருளால் கலிக்காமர் உயிர் பெற்று எழவும் இருவரும் உற்ற நண்பர்களாயினர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கலிக்காம நாயனாரின் வரலாற்றை அறிந்து வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.